பல ரிப்போர்ட்டுகளில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது, மிடில் ஈஸ்டில் நடக்கும் கான்ஃப்ளிக்டும் வார்ஸும் எல்லாம் அமெரிக்கா முழுமையாக ஏற்றுக்கொள்கிறது என்பதுதான். ஹூத்திகளுக்கு எதிரான நடவடிக்கை மிகவும் சக்தி வாய்ந்தது. அதாவது மிடில் ஈஸ்டுடன் தொடர்புடைய கடல் முழுவதும் அமெரிக்க யுத்த கப்பல்கள் கேம்ப் செய்திருக்கின்றன. சப்மரீன்ஸில் லேட்டஸ்டான டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட்டட் ஆகி உள்ளன. அபிஷியல் அல்ல, அன்அபிஷியலாக பல ரிப்போர்ட்டுகள் வருகின்றன. ட்விட்டர்ல வருகிறது, பல பத்திரிகைகள் அதை பற்றி ரிப்போர்ட் செய்கின்றன. அதாவது இப்போது ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போராட்டத்தை கூட அமெரிக்கா முழுமையாக ஏற்றுக்கொள்கிறது. அமெரிக்கா முழுமையாக என்ட்ரி செய்கிறது. அல்லாமல் அது விலகி நின்று சப்போர்ட் கொடுக்கும் நிகழ்ச்சி ஒன்றுமில்லை. அவர்கள் டைரக்ட்லி இன்வால்வ் ஆகி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக ஏமன் முழுவதும் சூழப்பட்டு விட்டது. அதை போலவே ஈரானை சுற்றி, மிடில் ஈஸ்டை சுற்றி அமெரிக்க யுத்த கப்பல்களும் சப்மரீன்ஸும் முழுவதும் டிஸ்ட்ராயர்ஸ் ஆக உள்ளன. ஆம்புஷ் செய்வதைப் போல சூழ்ந்திருக்கிறார்கள். வார் மானிட்டர் தான் ரிப்போர்ட் செய்திருக்கிறது.